அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sharmila recipes. எல்லோரும் எப்படி இருக்குங்க? எல்லாரும் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். எல்லாருக்கும் ரமதான் முபாரக். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னுடைய சகர் to இஃப்தார் விலாக தான் பார்க்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு டே சகர் to இஃப்தார் விலாக பார்க்க போகிறீங்க. வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நான் வந்து வீட்டில் வந்து முதல் நாளே வந்து கேண்டில் ஹோல்டர்லாம் ஏற்றி வச்சுட்டு, பிற பார்த்ததுக்கப்புறம் கேண்டில் ஹோல்டர்லாம் ஏற்றி வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து பால் சீலிங்கெல்லாம் கொஞ்சம் லைட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு, கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான நோம்புக்கு தேவையான கிராசரி ஐட்டம்லாம் வாங்குறதுக்காக போயிருந்தேன். ஃபஸ்ட்டு பேரிச்சம்பழம்லாம் வாங்கிக்கிட்டேன். பேரிச்சம்பழம் நிறையா தேவைப்படும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேரிச்சம்பழம் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நன்னாரி சர்பத்து ஒரு 5 லிட்டர் ஆயில் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேன், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரோஸ் மில்க் எசன்ஸு எல்லாமே வாங்கிக்கிட்டேன். கொஞ்சம் ஜாமு, அதுக்கப்புறம் வந்து மயோனிஸு, கெச்சப்பு, ப்ரெட்டு எல்லாமே வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தராபியா தொழுவ போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 o'clock வந்து சஹருக்கு எழுந்திரிச்சு நான் வந்து தராபியா தொழுதுட்டு வந்து நான் வந்து சாம்பார் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரைஸை வந்து 3 o'clock தான் எந்திரிச்சு ரைஸை சூடாக வடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸை வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ சாம்பார் வந்து மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே போட்டு சாம்பார் ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு பக்கம் வந்து சகர் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இது வந்து நைட்டே வந்து சிக்கன் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன், தொழுவ போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தான் நான் வந்து சகருக்கு தான் வந்து சிக்கனும் பொரிச்சிக்கிட்டேன். இப்போ வந்து மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி எல்லாம் போட்டு சாம்பார் ரெடி பண்ணியிருக்கேன். நான் எப்பயுமே நான்வெஜ் தான் ரெடி பண்ணுவேன் எப்பயுமே. இன்றைக்கி வந்து நான்வெஜ் ரெடி பண்ணும்போது சரி இன்றைக்கி சிக்கன் மட்டும் பொரிச்சிக்கலாம், சாம்பார் வச்சு வத்தல் பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். எப்பயுமே நான் பிரியாணி தான் ஃபஸ்ட்டு நோம்புக்கு வந்து பிரியாணி போடுவேன். இந்த டைம் வந்து லைட்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் போட்டு சிக்கன் பொரித்து வத்தல் பொரிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பசங்கள்லாம் எழுப்பி ஹஸ்பண்ட்லாம் எழுப்பிட்டு நாங்கள் வந்து சகரை வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு நாங்கள் சகரை வந்து சூப்பராக செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சகரை ரெடி பண்ணிட்டு டீ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்சருக்கு வந்து எப்பயுமே வந்து டீ போட்டு கொடுத்துடணும் அதனால சொல்லிட்டு ருமேஷாக்கு மட்டும் பால் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு வந்து என் ஹஸ்பண்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து டீ போட்டுக்கிட்டேன். டீ போட்டதுக்கப்புறம் நியத்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு, இந்த டீ போட்டு குடித்தா தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபுல்ஃபில்லான மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நோம்பு வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஈவினிங் வந்து நாங்கள் ஊருக்கு வந்து அக்கா வீட்டில் தான் இஃப்தார் சொல்லியிருக்காங்க. அக்கா வீட்டில் வந்து அக்கா பேத்திக்கு வந்து பர்த்டேன்றதால அங்கே தான் இஃப்தாரும் வந்து நைட்டு டிஃபனும் அங்கே தான். அதனால் சொல்லிவிட்டு கேக்கு வந்து இங்கே கேக் புரோவில் தான் ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் எங்கள் ஊரில் வந்து கேக் புரோவில் வந்து முதல் நாளே வந்து ஆர்டர் பண்ணிட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கேக்கை வாங்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்திருந்தேன். கேக்கு ரெடி ஆகிறதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும், நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வாங்கிட்டு வந்தேன்.
இப்போ வந்து நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் இப்போ வந்து 4:30 போல் வந்தோம். எங்களுக்கு வந்து 5 o'clock ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் நேமெல்லாம் எழுதி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நானும் ஆஃபீஸர் வந்து பைக்கில் வந்ததால் பைக்கில் வந்து வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து காரில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் வந்து பத்திரமா காரில் வந்து கேக்கை வந்து கொஞ்சம் ஆடாமல் அசையாமல் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு போனேன். கொஞ்சம் இல்லைன்னா நேம்லாம் வந்து அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஒரு 5:30 போல் தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு நோம்புன்றதால பசங்கள்லாம் ரொம்ப டல்லாகிட்டாங்க. அப்புறம் அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. அக்கா வீட்டில் வந்து இது இஃப்தாரும் வந்து நல்லபடியாக வந்து இஃப்தாரும் முடிச்சாச்சு. இஃப்தார் வீடியோலாம் என்னால் எடுக்க முடியல. ஊர்லேருந்து வந்ததால் டயர்டாக இருந்ததால் இந்த ரோஸ் மில்க்கு, அதுக்கப்புறம் மசாலா வடை, அதுக்கப்புறம் உளுத்த வடை, சம்சா எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பர்த்டேவுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சாக்லேட், அதுக்கப்புறம் கேக்கு வாங்கிட்டு வந்ததை வந்து ஹஸ்பண்ட் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே லில் ஏஞ்சல் எம்ஜி ஜஸ்னா ஆஃப்ரின்னு போட்டு வந்திருந்தோம். ஒரு 2 kg கேக்கு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். 2 kg தான் அக்கா ஆர்டர் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ரெட் வெல்வெட் கேக்கு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட் நோம்புலேயே வந்து அக்கா பேத்திக்கு வந்து பர்த்டே வந்ததால் எல்லாருக்குமே வந்து இங்கே இஃப்தாரும் டிஃபனும் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பர்த்டே பேபியும் ரெடி பண்ணியாச்சு. நோன்பு வச்சிருந்ததில் வந்து ரமேஷெல்லாம் வந்து ரொம்ப டல்லாகிட்டா. ஃபஸ்ட்டே வந்து பர்த்டே வந்ததால் இந்த இஃப்தார் வந்து ரொம்ப ஸ்பெஷலாகவே ஆயிடுச்சு. எல்லாமே ஃபேமிலியாகவே நாங்கள் வந்து இஃப்தாரை இங்கே வந்து செலிப்ரேஷன் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பர்த்டே வந்து அக்கா பாத்தி வந்து கட் பண்ண எல்லாமே அக்காவும் அக்கா ஹஸ்பண்டும் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பிள்ளைய வச்சுக்கிட்டு. அதுக்கப்புறம் கேக்கெல்லாம் கட் பண்ணோன்னே கேக்கெல்லாம் கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியே கொஞ்சம் வந்து கொஞ்சம் பேருக்கு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் வந்திருந்தாங்க நோன்பு திறந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து டிஃபன் வந்து என்னென்னு பார்த்தாங்கன்னா பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இடியாப்பம் ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கரியானம் சிக்கன் குழம்பு ரெடி பண்ணியிருந்தோம். எல்லாமே வந்து பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்கும் வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய சகர் to இஃப்தார் வந்து இப்படி தான் போச்சு. ஃபஸ்ட் டே இஃப்தாரும் சகரும் வந்து இப்படி தான் போச்சு. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு இந்த ஃபஸ்ட் டே நோன்பை நாங்கள் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணோம். அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.